அம்மா வணக்கம்மா.
வணக்கம். யாரு பண்ணி?
நான் யாருங்கிறது இருக்கட்டும்மா, உங்க வீட்டுக்காரர் சௌக்கியமா? உங்க வீட்டுக்காரர் சௌக்கியமான்னு கேட்டம்மா.
சரி, அந்த அம்மாவோட வீட்டுக்காரரை பத்தி கேட்டா அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது?
அத எங்க கேக்குறீங்க? இந்த அம்மாவுடைய வீட்டுக்காரர் அந்த காலத்துல பொம்பளைங்க விஷயத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்காரு. அது பிடிக்காம இந்த அம்மா அவரை விட்டுட்டு இங்க வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வருஷம் 30 ஆச்சுங்கிறாங்க. இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு அவர் மேல உள்ள கோபம் தனியல. அவரை பத்தி பேச்ச ஆரம்பிச்சாலே போதுங்க, வள்ளு வள்ளு விழ ஆரம்பிச்சிருவாங்க.
அம்மா உள்ள வரலாங்களா?
அதான் உள்ள வந்துட்டியே, அப்புறமா என்ன உள்ள வரலாமா? ஆமா, நீ யாரு, என்ன வேணும்?
நான் இந்த ஊருக்கு புதுசு, கொஞ்சம் குடிக்க தண்ணி.
ஆ ஆஹா, இதோ பாரு, எது வேணும்னாலும் வெளியில நின்னு கேட்கணும்.
சரி.
தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இல்லையே, இதுக்கு முன்னாடி என்ன எங்கேயும் வெளியே பார்த்திருக்க முடியாதே.
ஓ, ஜெயிலுக்குள்ள இருந்தியா?
இல்லம்மா, இப்பதான் மொதல் தடவை ஊட்டிக்கு வரேன்.
ஆ ஆ.
ஊட்டி குளிருன்ற விஷயமே எனக்கு இங்க வந்த பிறகுதான் தெரியும். பாருங்க, கையெல்லாம் நடுங்குது.
Download.